அது எங்களுக்கு என்ன அவமானம் இருக்கு எங்களுக்கு என்ன அவமானம் இருக்கு இந்த நாட்டை ஆளுகிற தலைவர் மக்கள் அடிக்கப்பட்ட மொட்டை இந்திய நாடு கடிக்கப்பட்ட மொட்டையை எத்தனை ஆண்டுகளா இந்த சேட்டை பண்ணுங்க உங்க கையாலதனும் இவ்வளவு பெரிய நாடு நீங்க வளர்கிறோம் வல்லாடிக்கான போவோம் பீச்சி உனக்கு என்ன இருக்கு உனக்கு நாட்டு மக்களை பற்றி தோட இருக்கா என் உயிரை பற்றி உணர்வு பற்றி தவிர இருக்கா உனக்கு மதம் இருந்தா போதும் சாதி இருந்தா போதும் சாமி இருந்தா போதும் நீ அதை பத்தியே சுத்தி இருக்க நீ கோயில விட்டே வெளியில வரலையே நீ எப்படி என்ன எத்தனை காலத்துக்கு இதே இதே ஒருத்தன் தமிழனா இல்லாம ஒரு மலையாளியோ அல்லது ஒரு கன்னடனோ அல்லது பீகாரியோ குஜராத்தோ குஜராத்தியோ மொட்டை அடிக்கப்பட்டிருந்தா இந்த நாடு மக்கள் இந்த அரசு சும்மா இருக்குமான் அப்ப எங்க கேட்க நாதியில இருந்தாலே நான் திரும்ப திரும்ப சொல்றேன் எல்லாரும் நீங்க நீ நக்கலா பாத்துக்கீங்க ஒரு நாள் நான் இந்த முதலமைச்சர் நாட்கள் உட்காரும் போது சரியான அப்பலன் பிறந்த

நீங்க அப்புறம் பேசணும் எல்லை தாண்டி வர்றாங்கன்னு தானே உங்க பிரச்சனை கேரளா மீனவன் எல்லை தாண்டி வர்றானா இல்லையா யாராவது மறுக்க முடியுமா இல்லையா அப்ப எல்லை தாண்டி வர்றவன் மீனவங்கிறது ஒண்ணும் பிரச்சனை இல்ல தமிழனுங்கறதா ஒண்ணு பிரச்சனை அத கேட்க எனக்கு அதிகாரம் என்ன நாந்தி இல்ல இந்த அதிகாரம் ஏதாவது பேசுறா முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் இப்ப நாப்பது பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்யறீங்க நீங்க என்ன செய்யறீங்க சொல்லுங்க முதலீடு கொண்டு நீங்க சத்து உழுகிறான் போட்டை அடிக்கிறான் படகு படைச்ச ஏளா விடுறான் சொந்த குடிகளை கடலுக்குள்ள கடலுக்குள்ள மீன் பிடிக்க உரிமை எனக்கு இருக்கா கச்சத்தீவை எனக்கு எடுத்துட்டீங்கன்னா என்னுடைய கடல் தூரம் அதிகம் கச்சத்தீவை அவனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அவனுடைய கடல் தூரம் அதிகம் திருப்பி எடுக்க துப்பு ஒரு நாட்டு மீன் அவனை பிடிப்பான் சுடுவான் படக பறிப்பான் ஏழை விடுவான் நீ அவனுக்கு போர்க்கப்பல் பரிசு கொடுப்ப உன் நாட்டு மீன் அவனை சுட்டுக் கொள்றவனுக்கு நல்ல தரம் மேம்பாட்டு பயிற்சி கொடுப்ப ராணுவ வீரனுக்கு ஆயுதங்கள் கொடுப்ப துப்பாக்கி தோட்டா எல்லாம் கொடுப்ப கடன் கொடுப்ப ஏன் இந்த நாட்டு மேல இலங்கைக்கு பயம் இல்ல அவ நாட்டு மீனவன் அப்படி பண்ணா சரி விளையாட்டுல கூட நீ பாகிஸ்தானோட ஒன்னா இருக்கிறது இல்லை நாட்டு மீனவன் என்ன சொல்றான் நீங்க எல்லாம் சொல்லுங்க விளையாட்டுல கூட நீ ஒன்னா இருக்க மாட்டா பகைமை பாராட்டுற சிறை பிடிப்பா நீ கோரிக்கை வச்சா வெளியில விடுவான் ஒரே ஒரு மீனவனை சுட்டுட்டான் பாகிஸ்தான் ராணுவம் என்ன பண்ணீங்க மொத்த ராணுவத்தை கொண்டு எல்லையில நிறுத்தி எந்த நேரமும் போர் தொடங்கலாம் பதட்டத்தை நீங்க உருவாக்கினீங்க எண்ணூத்தி ஐம்பது மீனவனுக்கு மேல எங்களை சுட்டு கொண்டு அதுக்கு என்ன நடவடிக்கை இருக்கு பிரதமர் கண்டிப்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் கண்டிப்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் கண்டிப்பாக இது என் மீனவனுக்கும் என் தமிழ் குடிகளுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை இல்ல இந்திய நாட்டை ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை குறிப்பா ஐயா மோடி கடிக்கப்பட்டது ஐயா ஸ்டாலின் அடிக்கப்பட்ட மொட்டை வச்சுக்கிறீங்க அதுல எங்களுக்கு ஒண்ணு அவமானம் இல்லை தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிற கட்சி வந்து கூட்டணி ஆட்சியில் எப்படி சார் வந்து இருக்கும் அப்ப திருமாவளைய கோரிக்கை வந்து நியாயம் பண்றதுங்கிறது நீங்க நினைக்கிறீங்க தனி பெருமை அண்மையோட தனிச்சின் நிமிஷம் ஆச்சிக்குமா நான் கேட்கறதுக்கு பகுதி கூட்டணி அப்புறம் எதுக்கு கேக்குறேன் அதிகாரத்துக்கு ரெண்டு ஒண்ணுதான் அவர் வந்து கூட்டணியை வழி அவருக்கு மேல ஒரு முதல் இங்க பாக்குறீங்களா புரியல எனக்கு நான் எங்க அண்ணனா அந்த கோட்பாட்டுல வாழ்த்துறேன் இப்ப நீங்க ஆட்சியில வந்து அதிகாரத்துல வந்து தர முடியாதுன்னு சொல்லுவ நீங்க மத்திய அமைச்சரவில பங்கே ஆட்சியில பங்கேற்றீன்னா இல்ல கேள்விக்கு பதில் ஏற்றுவீதா இல்ல நான் கேக்குறேன் நீங்க பல சொல்லுங்க கேட்டு இல்ல அது எப்படி கூட்டணி வச்சீங்க நீ அப்படி திம்முறா நான் எப்படி உனக்கு பங்கு கொடுக்க முடியும் வாடா வீரான் மகனா தனியா நின்று ஜெயிச்சிரு யார் கேட்க போறா ஒரு ஓட்டுனால ஏன் ஓட்டு மொத்த ஓட்டு ஏன் ஓட்டு நான் ஜெயிச்சிருக்கேன் நான் எதுக்கு உனக்கு பங்கு கொடுக்க இதுக்கு முன்னாடி மோடி கொடுத்தாரா ரெண்டு முறை வென்றிருக்காரு அதிக பெருமை என்பட கொடுத்தார இப்ப குடுக்க வேண்டிய காரணம் என்ன சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் நான் ஆட்சி நடக்க முடியாது அப்புறம் ஆட்சியை தாங்கி பிடிக்கணும் கோல வச்சு எனக்கு பண் தர மாட்டேன்

அதானி பேர்ல முதலீடு முழுக்க மோடி தான் செய்யலாருன்னு அவர் சட்ட இந்த வழக்கு சிறை எல்லாருக்கும் அவருடைய நண்பர்ல தமிழகத்துறையினுடைய தலைவர் அவர் எல்லா விவரங்களையும் நடக்குதுன்னு நடக்குது கொடுத்துட்டாரு அவர் எடுத்து போயிட்டு இப்போ நீங்க அரந்த் கெஜ்ரிவாலத்துக்கு உள்ள போட்டு அதே கருத்தை நான் வலியுறுத்துறேன் ஆமா அதானி ஒண்ணும் கிடையாது எல்லாம் மோடி அரசு தான் இப்ப என்னை நடவடிக்கை எடுத்துள்ள ஏன்னா என்ற ஒண்ணும் இல்லை அவரது பதவி இருக்கே அவரது ஆட்டங்க தலைவர் வந்து சாத்தியமா யாரும் வேறவங்க அண்ணா காலம் வரைக்கும் இருந்துச்சா இல்லையா குமாரசாமி ராஜா தாத்தா ஒண்ணும் ராமசாமி கேட்டியாரு ராஜாஜி பெருந்தலைவர் காமராஜர் இந்த வரிசையில எல்லாம் மதுரத்துக்கு தமிழ் தமிழ் இருந்துச்சா இல்லையே மது இல்லாத மாநிலமா இருந்துச்சா இல்லையா ஐயா நீங்க நல்லா சொல்லுங்க சாத்தியப்பட்டு இருந்துச்சுல்ல யார் தொடங்கி பெருமகன் ஐயா கருணாநிதி இது சாத்தியமான்னு எப்படி கேக்குறீங்க கொரோனா நேரத்துல மூடி போட்டு இருந்தீங்க அது எப்படி சாத்தியமாச்சு கொரோனா நேரத்துல திடீர்னு மூணா என்ன திடீர்னு மூணியா என்ன ஆயிருச்சு எத்தனை பேர் குடிக்காம இருந்துச்சி அப்புறம் யாராவது சொல்லு நீங்க சொல்லுங்க

நாட்டை ஆளுகிற தலைமை நேர்மையற்றவரான பிறகு நாட்டு குடிகளையும் நேர்மையற்ற ஆக்க வேண்டிய தேவை வந்துருக்கு நானே சாராய ஆளை வச்சு காட்சி சாராய விற்கும் போது மக்களை குடிக்கிறது குற்றம் நான் எப்படி சொல்லுவேன் நீங்களே சொல்லுங்க இந்தியாவுல எந்த மாநில முதலமைச்சருக்கு சாராய சக்தி இருக்கு ஐயா நீங்க சொல்லுங்க நீங்க முதலமைச்சர்களை தேர்வு பண்றீங்களா சாராய ஆலை அதிபர்களை தேர்வு செய்யறீங்க நாட்டின் தலைவர் நீங்க பிரதமர் முதலமைச்சர்னு நினைச்சுக்கிட்டு முதலாளிகளுக்கு வேலை வாக்குற தரகர்களை தேர்வு செய்யலாம் முதல்வர்களை அல்லது பிரதமர்களை தேர்வு செய்யலாம் தலைவரை தேர்வு முதலீட கொண்டு வரேன் முதலீட கொண்டு வந்து அந்த முதலாளிக்கு சொந்த நாட்டு மக்களுக்கு இடையில ஒரு தரகு வேலை தானே இது பிரதமர் இன்டர்நேஷனல் பண்ண ஆல் இந்தியா பண்ணிட்டு இருந்தாங்க இப்ப இவங்களே இன்டர்நேஷனல் லெவலுக்கு பன்னாட்டு லெவலுக்கு போய் அரேபியால கொண்டு வரோம் ஆஸ்திரேலியால கொண்டு வரோம் பிரிட்டன்ல கொண்டு வரோம் அமெரிக்கால கொண்டு வரோம் முதலீடு என்ன முதலீடு முதலீடுக்கு பேர் என்ன அந்நிய முதலீடு அந்நிய முதலீட்டாள முதலாளி தான் இந்திய நாட்டு இளைஞனுக்கு வேலை கொடுக்கணும்னு வேளாங்கண்ணி கோயில்ல மாதா கோயில்ல இல்ல ஏதாவது முருகன் கோயில்ல வேண்டிட்டு வரான் ஐயா தமிழ்நாட்டு இளைஞன்னு இந்திய நாட்டில வேலை இல்லாம இருக்கான் பாவம் அவனுக்கு போய் வேலை கொடுக்கணும்னு எதுவும் வேண்டுதல்ல ஐயா

காங்கிரசு காங்கிரசா சேர்ந்து வெள்ள வச்சு பாருங்க தனிச்சு நின்னு நாங்க வாங்கின வாக்க காங்கிரஸ் வாங்குமா கேள்வி அது இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு இதுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம்ல அப்ப பேசமா

எனக்கு கோபம்ங்கிறது என் மண்ணின் மீது மக்களின் மீது இருக்க தான் என்னுடைய கோபம் உணர்ச்சி கோபம் இல்லைன்னா நான் கோடம்பாக்கத்துல படம் எடுத்துட்டு இருந்திருப்பேன்ல இந்த வேலையை சேர்ந்திருக்க மாட்டேன்ல எத்தனை வழக்கு நூத்தி முப்பத்தி எட்டு வழக்கு எல்லா நீதிமன்றத்திலையும் எனக்கு வழக்கு இருக்கு இவ்வளவு பாவமான கடை வச்சிட்டு கிடையாது தொழில் செய்ய முடியாது எல்லா பிரச்சனை நீங்க சுதந்திரமா ஒரு இடத்துல உட்கார முடியும் பேச முடியும் சும்மா இந்த மண்டபத்துல இருந்து கிளம்பிட்டாரு இந்த இடத்துல எச்சிருக்கிட்டாரு இந்த இடத்துல சாப்பிட்டாரு இது வரைக்கும் இப்ப நீங்க உங்க அம்மாட்ட பேச முடியும்ல நான் எங்க அம்மாட்ட பேசினா பதிவுமா எவ்வளவு நெருக்கடியில வாழ்றீங்க இந்த நெருக்கடி இந்த மண்ணின் மக்களின் மீது பேரன்பு நீ மக்களுக்கான கேள்வி கேளு மக்களுக்கு நீ நல்ல கேள்வி நீ உன்னுடைய அறிவை உட்கார்ந்து பதில் சொல்றதுனால நான் என்னமோ பைத்தியக்கார போய் மாதிரி கேள்வி கேட்கற நீங்க எல்லாம் அறிவாளி மாதிரி நான் கேள்வி கேள்வி கேட்டா நீங்களும் பதில் சொல்லணும் சொல்லணும் இல்ல அதனால உணர்ச்சி புவியல் தான் போவோம் அங்க போவோம் என் மக்களின் மீது பேரன்பு அதனாலதான் நாங்க பேரெங்கும் பெருங்கோ கொண்ட இனத்தையும் மாட்டேன் வேற யார உங்க குட்டியோட கூட்டிக்கூட இல்ல உங்க கலந்து நான் தனிச்சு போட்டியில திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது என்னோட சேரணும்ங்குறதை வேற யாருங்கதான் முடிவு எடுக்கணுமே ஒழிய நான் வந்து இவரோட போறேன் அவரோட போறேன் என்னை சின்னமனூர்ல கேட்டாங்க என்னை மகனூர்ல கேட்டாங்க என்னை மயிலாடுதுறைல கேட்டாங்கன்னு நான் கோவை கோவைசரலாமா சுவாமில்ல அப்படி பேசிட்டு தயாரா இல்ல நான் பிரபாகரன் மகன் என்னுடைய பாதை தனி பயணம் தனி என்னுடைய இலக்கத்திலே எனக்கு ஒரு கனவு இருக்கு என் முன்னோர்கள் தூதிச்சு வந்த கனவு என் நாட்டை எப்படி படைக்கணும் பூமியின் சொத்தமா என் நாட்டை நான் படைக்கணும்னு ஆசைப்படுறேன் அதுக்கு வந்து இவரோட சேர்ந்தா பண்ணலாம் அவரோட சேர்ந்தா பண்ணலாம்லாம் நான் என்னோட சேர்ந்தா நாடு மக்களும் நல்லா இருக்குன்னு நினைச்சா நீங்க வாங்க அது யாரா இருந்தாலும் இல்லைன்னா விடுங்க நான் இந்தவருங்க ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி தன் மண்ணை மக்களை முழுமையா நம்பணும்னு நேசிக்கணும் நான் என் மக்களை முழுமையா நம்புறேன்னு நேசிக்கிறேன் அதனால நான் தனிச்சுதான்